இலங்கை விமான பணிப்பெண்ணை தாக்கிய சவுதி பிரஜைக்கு மூன்று மாத சிறை தண்டனை.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானத்தில் விமான பணிப்பெண்ணை தாக்கி காயப்படுத்தி மிரட்டிய குற்றச்சாட்டில் குற்றத்தை ஒப்புக்கொண்ட சவுதி அரேபிய நாட்டவருக்கு மூன்று மாத சிறை தண்டனை விதித்து கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க எஸ் பொதரகம நேற்று தீர்ப்பளித்தார். தண்டனையை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைத்தார். விமான நிலைய காவல்துறையினர் தாக்குதல் மற்றும் மிரட்டல் உள்ளிட்ட மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தனர். மேலும் சிறை தண்டனைக்கு கூடுதலாக குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ரூபாய் பத்தாயிரம் அபராதமும் விதிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பான விவரங்களை விமான நிலைய காவல்துறையினர் வழங்குகையில், அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி காலை சவுதி அரேபியாவின் ரியாத்தில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்று கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் தாக்குதல் நடந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க இருந்தபோது பாதிக்கப்பட்ட விமான பணிப்பெண் அனைத்து பயணிகளையும் இருக்கை பெல்ட்டை கட்டுமாறு தெரிவித்ததாகவும், அந்த நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் அறிவுறுத்தல்களை புறக்கணித்து விமான பணிப்பெண்ணுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தாக்குதலை நடத்தியதாகவும் விசாரணை அதிகாரி நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
ஸ்கை தமிழ் நியூஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் கேலரியில் ஸ்கை தமிழ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.